ராசி மண்டலத்தில் எட்டாவதாக வரக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. இந்த ராசி வந்து ஒரு ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமான உடலமைப்பும் தீர்க்கமான கண்களும் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். கல்வியில் மேன்மை பெறணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். முன்கோபம் இவங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கணும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு அதிக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குரு இந்த லக்னத்தில் பூர்வ புண்ணிய அதிபதியாக இருக்கிறதுனால எளிதில் ஏமாற முடியாது. மற்றவங்க யாரும் இவங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்றவும் முடியாது. ஒரு கொள்கை உடையவங்க, ஒரு பிடிப்பு உள்ளவங்க அப்படின்லாம் இந்த விருச்சிகராசி என்பர்களை சொல்லலாம். எதையுமே ஒன்றுக்கு பல முறை யோசித்து தான் செயல்படுவாங்க. டக்குன்னு யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தனக்கு சுயமரியாதை இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோட கூட தனக்கு சுய சம்பாத்தியம் தான் அதிகம் வேணும், என்னுடைய சம்பாத்தியத்தில் நான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி என்பவர்கள் பேசுவாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தன்னுடைய சம்பாத்தியத்தில் தான் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த விருச்சிகராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப சுலபமான ஒரு விஷயத்தை இவங்களால அடைஞ்சிடவே முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடணும், சம்பாத்தியத்துக்கு போராடணும், தொழில் அமைக்கிறதுக்கு போராடணும். ஒரு வேலைக்கே போகிறாங்கன்னா கூட அதுக்கு ப்ரொமோஷனுக்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு. ஆனால் போ போராடிட்டே இருக்கணும், இதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. போராடி வெல்லக்கூடிய அமைப்பு தான் பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமையும். பெரும்பாலானவங்க இந்த விருச்சிகராசி என்பவர்கள் தந்தையோட ஆதரவு பரிபூரணமாக இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு தந்தை மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் அவருடைய அன்பு, பாசம், ஆதரவு இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். கலகலப்பாக பேசுகிற பண் மனப்பான்மை இருந்தாலும் கூட முன்கோபம் டக்குன்னு வந்துடும். அதோட கூட ஒரு குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு கூட இந்த விருச்சிகராசி என்பர்களை சொல்லலாம். விடாமுயற்சியோடு ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் இறங்கி செயல்படுவாங்க. அதனால் இவங்களுக்கு இறங்குற காரியம் ஓரளவுக்கு வெற்றியாக தான் அமையும். சகோதரர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடு, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ இவங்களுக்கு வரும். அதனால் அவங்கக்கிட்ட இருந்து விலகி தான் பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் விலகி தான் வாழ்வாங்க அப்படின்னே சொல்லலாம். கடுமையான உழைப்பால், தன்னுடைய அறிவால், தன்னுடைய திறமையால் ஒவ்வொரு தொழிலையும் செய்வாங்க. அந்த தொழில் மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்று நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ராசி அப்படின்னா இந்த விருச்சிகராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு தொழில் ஸ்தானம் சிம்மம் வர்றதுனால தந்தை பிஸ்னஸ் இவங்களுக்கு அருமையாக வரும். அதோட கூட அதிகாரம் உள்ள அரசாங்க வேலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் சந்திரனும் நல்ல ஒரு சாதகமான பலனை தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு தன வரவுல தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எட்டு பதினொன்றாம் அதிபதி புதனுடன் குருவுடைய பார்வையில் சேர்ந்திருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்படுங்க. எடுக்கிற காரியம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். மனதளவில் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. இழந்ததெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். எதுலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க மத்தியில் கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக, நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி என்பவர்கள் வலம் வர போகிறீங்க. வரவேண்டிய பணம்லாம் டக்கு டக்குன்னு வரும். எந்த இடத்துல தடைப்பட்டு பணம் நின்றுச்சோ அந்த இடத்துல இருந்து பணம் வரும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். தொழில் அமைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க தொழிலுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு தொழில் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த முக்கிய பொறுப்புலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து மதிப்பு நிறைந்த ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் பலம் வர போகிறீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தோட தேவை எல்லாமே பூர்த்தி செய்வீங்க. வீடு, வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். பிரிந்து சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். நிலம், வளம், பணம் இதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூர்வீக சொத்துலாம் ரொம்ப நாளாக உங்களுக்கு கிடைக்காமலே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சஷ்டி அன்னைக்கு இந்த விருச்சிகராசி என்பர்கள் செவ்வரளியால் அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. வருகின்ற சஷ்டியில் கூட நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செஞ்சீங்கன்னா வருகின்ற நாட்களில் நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்க. விருச்சிக ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. கடந்த காலத்தில் கொஞ்சம் பணி சுமை இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. உணவருந்த முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா பணியின் காரணமாக, வேலை பளு காரணமாக கரெக்டான நேரத்தில் உணவருந்த முடியாத ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கரெக்டான நேரத்தில் உணவருந்துங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சாப்பிட்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைன்னா அஜீரண சம்மந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நல்ல ஆரவாரம், கொண்டாட்டம் இதெல்லாம் எந்த ஒரு குறைவும் இருக்காது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொலைதூரத்துலேருந்து ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நண்பர்கள் வகையில் ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரன் தேடி இருந்திருப்பீங்க. ஆனால் நல்ல ஒரு வரன் அமையாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசாங்கத்து மூலிமா நடக்க வேண்டிய ஒரு காரியம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு பதவி உயர்வு வேணும்னு நீங்களும் கேட்டு கேட்டு பல இது போ போராடி விட்டுருந்துருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் மூலிமா கிடைக்க வேண்டிய நல்ல செய்திகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அனுசம் நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு மூலியமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். நல்ல காரியங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். தடைப்பட்டு நின்ன விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேடை பேச்சாளராக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு வகையில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் மூலியம் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். அரசாங்க உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணிபுரிகிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதோட கூட பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம். கோபத்தை குறைச்சிட்டு நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனைவி மூலிமா ஒரு சில உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்களோட வந்து ஒரு சில உதவிகள் செய்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. எண்ணிய காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அரசாங்கம் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச பொருள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். கல்வியில் கூட நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட முருகப்பெருமானுக்கு சஷ்டி அன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் அரளிப்பூ மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம். அதுவும் செவ்வரளி வாங்கி சாத்திட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.